வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் சார்பாக நேயர்கள் அனைவருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஜா சாருடைய பாடல்கள் வந்து நம்ம நிறையா கேட்டிருக்கோம், நிறையா பாடல் கேட்டிருக்கோம். ஒரு படத்தில் வந்து ஒரு ஹிட்டான சாங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை மட்டுமே, அதில் 2-3 பாடல் நல்லா இருந்தால் கூட நம்ம அந்த ஒரு பாடலை மட்டுமே பர்டிகுலராக நம்ம ரொம்ப விரும்பி கேட்போமா, அந்த இன்னொரு சாங் வந்து நமக்கு தெரியாமலே இருக்கும், போயிடும், அது யதார்த்தம். ஸோ அந்த மாதிரி அன்ரேட்டடான சாங்ஸ், அதாவது ராஜா சார் போட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு. ஸோ அந்த பாடல்களை திருப்பி நம்ம அதில் இருந்து இன்னும் சில பாடல்கள் நம்ம திரைக்கு கொண்டாந்துருக்கோம். ஸோ நம்ம ராஜா ரசிகர்களுக்கு அனைவருக்குமே நேயர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
என்ன லுக்கு போடுறா வெளிய.
இந்த எபிசோடில் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாட்டை நான் சொல்கிறேன், படத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் நம்ம இந்த எபிசோடோட ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு, ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்னு வச்சுக்கலாமே. நான் அந்த பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படின்றது தெரியும். இல்லைன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. அந்த பாட்டு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்னால இந்த பாட்டை நம்ம இந்த மாதிரி தர்றோம், சரிங்களா? பாட்டை நான் சொல்லிடுவேன், அந்த படத்தை நீங்கள் கமெண்ட்டில் போட்டுருங்க, சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு இந்த 70 72 இந்த காலகட்டங்களில் ராஜா சார் வந்து கொஞ்சம் பீக்கில் இருந்த நேரங்களில் எஸ்பிபி வாய்ஸும் ரொம்ப அருமையாக இருக்கும். சரி, அப்போ சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அவர் பாட்டு போடுறாரு. இந்த படத்தில் வந்து இன்னொரு நல்ல ஒரு ஹிட்டான சாங் ஒன்று உண்டு, ரொம்ப அருமையான சாங்கு. அது ஏற்கனவே நம்ம நிறைய பேர் அந்த பாட்டை வந்து பாட்டை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் பார்க்கறதுக்கு இப்படி சொதப்பி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவருடைய சிவாஜி சாருடைய உடல் வாகு அப்படி இருந்தது, அந்த படத்தோட மேக்கப் அப்படி இருந்தது. ஸோ அந்த படத்துல இருந்து ஒரு அன்ரேட்டடான சாங்ஸ், அதாவது ரொம்ப இன்னும் அருமையான சாங்ஸ் தான் எஸ்பிபி வாய்ஸ் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த பாட்டு கேளுங்க,
யாரோ நீயும் நானும் யாரோ,
ரொம்ப அருமையாக இருக்கும்.
யாரோ தாயும் தந்தை யாரோ.
இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு ரசிச்சதுனால இந்த பாட்டில் நம்ம இந்த பாட்டை நம்ம கேட்டிருக்க மாட்டோம். சரியா கேட்டாலும் அதை கடந்து போயிருப்பாங்க.
கோட்டை கட்டும் ராஜாவுக்கு பிள்ளை இல்லையாம்.
அதனால இந்த பாட்டை ஃபுல்லாக கேளுங்களேன், ரொம்ப அர்த்தமாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், அருமையான
ரெண்டு கண்ணும் ரெண்டு பக்கம் பார்க்கும் வண்ணம் செய்தால் என்ன சொல்லுங்களே.
பாட்டு இந்த பாட்டு. அதே காலகட்டங்களில் வந்த படம் தான் இந்த படம். இந்த படத்தில் உள்ள இதே மாதிரி தான் சேம் ஒரு பாட்டு நல்லா ஹிட் ஆனதுனால இந்த பாட்டு வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. இதுவும் கண்ணதாசன் அவர்கள் எழுதின பாட்டு தான். இந்த பாட்டை பாருங்க.
பொன்னாரம் பூவாரம்
இந்த படத்தை ஒரு மலையாள இயக்குனர் சசி அவர்கள் இயக்கியிருந்தாங்க. அந்த படம் ஒரு நல்ல ஹிட்டான ஒரு மூவி தான்.
புதுகள் கோடி புதுமைகள் தேடி வா வெண்ணிலா ஒரு தேர் கொண்டு வா.
இந்த படம் நல்லாவும் போச்சு. ஸோ இந்த படத்தில் இந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும்.
சிந்தாத மணிமாலை உன் புன்னகை உன் புன்னகை
இது என்ன படம் அப்படின்றத கமெண்ட்ல பதிவு போடுங்க.
சிறிய இடை கொடியளக்க.
இது வந்து 80 அதே காலகட்டங்கள் தான் மோகன் பானுபிரியா நடித்த படம். இந்த படம் ஆல்ரெடி தெலுங்குல வந்து ஹிட்டாக ஓடி, பட் அதை டப் பண்ணாங்க தமிழில். இந்த படம் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகலை. ஆனால் இந்த பாட்டு நல்லா ஃபேமஸ். இந்த படத்தை நீங்கள், இந்த பாட்டு வந்து யாரோடு யாரோ நீ எந்த ஊரோ இளையவளே,
யாரோடு யாரோ நீ எந்த ஊரோ,
அருமையாக இருக்கும் இந்த பாட்டு. நம்ம வானொலியில் கேட்டு ரசித்த பாட்டு இந்த பாட்டு. இந்த படம் என்ன படம் அப்படின்றத நீங்கள் தேடி தான் பார்க்கணும். ஆனால் தெலுங்குல வந்து இது வந்து செம்ம ஹிட்டான படம் அந்த படம்.
மௌனம் கூட ராகங்கள் தானா.
ஆமாம், தமிழில் வந்து டப் பண்ணி வந்துச்சு, அந்த அளவுக்கு பெரிய அளவில் போகல. இந்த பாட்டு தான் நல்லா ஹிட்டு. அது என்ன படம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க. இது 90ல் வந்த படம். அவர் வந்து இப்போ ராஜா சாருடைய மியூசிக்கில் ஒரு புதுமுகம் நடித்த படம். இந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே அந்த இதுலேயே ஒரு 2 சாங் போட்டிருக்கோம். பட் இந்த படத்தில் ஹிட்டான சாங்ஸ் இருந்தாலும் இது ராஜா சார் பாடின பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ராஜா சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுமுகங்கள், நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், புதுமுகங்கள் பழைய முகங்கள், ஸ்டார், சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படிலாம் கிடையாது. அவர் பார்த்து எப்பேற்பட்ட ஒரு சாதாரண ஒரு நடிகரை கூட ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து கொண்டாட முடியும். அவருடைய பாடல்னால அந்த மேஜிக் பண்ண முடியும். இது
நிலவே நீ வர வேண்டும் ஓ.
நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் 80 90ல உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக புரியும். நம்ம ரசிகர்களுக்கு கண்டிப்பாக புரியும்.
வான் தேடுதே உன்னை தான் ஓடிவா.
அப்படி வந்த ஒரு கிராமத்து நாயகன் நமது மக்கள் நாயகன் அவர்கள், மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் இந்த வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்றத இளையராஜாவும் ஒரு காரணம் அப்படின்றத அவர் கண்டிப்பாக மறுக்க மாட்டார். ஏன்னா இசைஞானி அந்த அளவுக்கு அவர் பாட்டு போட்டு கொடுத்துருந்தாரு ஒரு டயத்துக்கெல்லாம். ஸோ அப்படி வந்த ஒரு படம் அந்த படம். அந்த படம் வந்து ரொம்ப ஒரு ஹிட்டாக ஓடின மூவி தான் அந்த படம். அந்த படத்துல இருந்து ஒரு பாடல் நான் இப்போ பண்ணுறேன். அது என்ன படம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இந்த பாட்டு வந்து சித்ராமா பாடியிருப்பாங்க. கனகாவுக்கு அந்த பாட்டு
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில
ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படமுமே ரொம்ப சூப்பராக ஓடின படம். ரொம்ப ஒரு சின்ன பட்ஜெட்டில் ரொம்ப அருமையாக ஓடின படம்.
பால நான் கொடுத்தா மாமே வாங்கல.
இந்த படத்தை வந்து ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும்னு ஒரு படம்னு வச்சுக்கலாம். பாட்டு பூராமே அருமையாக இருக்கும்.
சொக்குத நின்னு பொன்னொன்னு போடுது ஒரு காலம்.
இந்த வரிசையில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் ஒரு ஹிட்டான ஜோடி. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சரோஜா தேவி, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க, சிவாஜி தேவிகா, சிவாஜி பத்மினி, சிவாஜி தேவிகா அவங்க, ரஜினி ஸ்ரீபிரியா இருந்தாங்க. அப்புறம் கமல்ஹாசன் ஸ்ரீதேவி இருந்தாங்க. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பிரபு குஷ்பு ஒரு ஆப்டான ஜோடியாக இருந்தாங்க அவங்க. அவர் பிரபுஜி குஷ்பு நடித்த சின்ன தம்பி ரொம்ப ஹிட் ஆனதுக்கப்புறம் அவங்க சென்டிமெண்ட்டாகவே நிறைய படங்கள் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக பண்ண படம். அந்த மாதிரி அந்த வரிசையில் வந்த படம் தான் அந்த படம். இந்த பாட்டை கேளுங்க.
கிண்ணாரம் கிண்ணாரம் கேட்குது கேட்குது கண்ணோரம் மின்னல்.
எஸ்பிபி அவர்கள் மிக அருமையாக பாடியிருப்பார். ஒரு புதுமுக இயக்குனர் செய்யாறு ரவி அப்படின்றவர், அவர் நிறையா படங்களுக்கு அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணவர். அவர் பண்ண படம் அந்த படம். வழக்கம்போது இதில் அந்த தூளியிலே ஆட வந்த அப்படின்ற அந்த சின்ன தம்பி சாங்கில் வந்து குழந்தைகளோட அவர் காமிச்சிருப்பாங்க பிரபுவை. ஸோ அதே மாதிரி இதுலேயும் குழந்தைகளோட பாடியிருப்பார் சென்டிமெண்ட்டாக. இந்த படம் சரியாக போகல, ஆனால் பாட்டு நல்லா ஹிட்டாக ஓடிச்சு. படம் வந்து சுமாராக தான் போச்சு. பாட்டு படம் செம ஹிட்டு. 90ல் வந்த படம் தான் இது. முரளி சிவரஞ்சனின்னு நினைக்கிறேன். படம் சரியான ஹிட்டு, ஸ்லோ பட்ஜெட்டு. ஒன்றுமே படத்தில் வந்து அதிக செலவே இருக்காது. ஒரு கிராமத்தில் போய் கவுண்டமணி, செந்தில், முரளி, ஹீரோயின் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 10-30 நாள் ஷூட், 30 நாளில் போய் உட்காந்து ஒரு படத்தை எடுத்து ரெடி பண்ணி ரொம்ப சாதாரணமான கதையை எடுத்து சாதாரணமாக போட்டு விட்ருவாங்க. ராஜா சார் வழக்கம் போல செம்ம ஹிட்டாக பாட்டை கொடுத்துருவாரு. கொடுத்த உடனே படம் வந்து செம்ம அடிச்சு தூள் கிளப்பிடும்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
இந்த பாட்டு வந்து நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த படத்தில் என்ன படத்தில் அப்படின்றத நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
மனோ சாரும் உமாரமணன் மேடம் பாடியிருந்த அந்த பாட்டு மிக அருமையான பாடல்.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு.
90 காலகட்டங்களில் வாழ்ந்தவங்களுக்கு அது நமக்கு அது சொர்க்கம் மாதிரி. என்ன இந்த மாதிரி பாடலாம் நம்ம கேட்டு ரசித்து அந்த ஒரு காலங்கள்லாம் திரும்ப வருமா வராதா அப்படிங்கிறது ரொம்ப ஏக்கமாக இருக்கும்.
நான் சொன்ன சம்சாரம் எந்தன் சங்கீதம்.
அப்படி ஒரு அருமையான பாட்டு இந்த பாட்டு. ஃபுல்லாக கேட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது என்ன படம் அப்படின்னு. இது ராமராஜன் பாட்டு தான். கனகாவுக்கு ராமராஜனுக்கு ஒரு அருமையான சாங், இளையராஜா சார் பாடின பாட்டு. அவ்வளோ
கண்ணே என் கார்முகிலே.
அற்புதமாக இருக்கும் அந்த பாட்டு. ராஜா சார் வந்து கண்ணே என் கார்முகிலே கண்ணீரும் ஏனடியோ அற்புதமாக பாடியிருப்பாரு. சூப்பரான பாட்டு கேளுங்க.
பல நாள் இருள்தான் ஒரு நாள் விடியும்.
இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ராஜா சார் வந்து அவரை பற்றி அவர் பாடின மாதிரி நிறைய பாடல் நம்ம கேட்டிருக்கோம். அவரை பற்றி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயம் ஒரு கோயில் உதயம் ஒரு பாடல்ன்ற பாட்டில் அவரை பற்றி அவர் பாடின மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டாலே புத்தி சொன்னார், அதுலேயும் பாருங்க அவருடைய சுயசரிதை பண்ண மாதிரி இருக்கும். நான் ஆக்சுவலாக இதெல்லாம் தாண்டி இந்த பாட்டு வந்து கார்த்திக் அவர்கள் நடித்த பாட்டு. இந்த பாட்டில் வந்து நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே, என்ன கேட்டா நான் சொல்ல வழி இல்லையே, ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. நம்ம வந்து இந்த பாட்டை ஃபுல்லாக கேட்டால் நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடும்.
நான் யாரு எனக்கேதும் தெரியலையே,
என்ன பண்ணலாம், அப்படி ஒரு நுணுக்கமாக சார் அவர்களை பற்றி ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பாங்க. எழுத அவ்வளோ அருமையாக பாட்டு இந்த பாட்டு.
என்ன கேட்டா நான் சொல்ல வழியில்லையே.
பாட்டில் கார்த்திக்கு தான் அந்த பாட்டு. அவர் இந்த படம் அந்த படத்தில் அந்த கார்த்திக் கேரக்டருக்கு இந்த பாட்டு ஆப்டா பொருத்தமாக இருக்கும்.
இந்த பூமி கொண்டு வந்த
படத்தில் எல்லா பாட்டுமே ஹிட்டான சாங் தான். பட் இந்த பாட்டு அருமையான சாங்.
சாரத்தான் கேட்டானோ.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரபு ராதாவும் நடிச்ச அந்த படம். இந்த படம் வந்து 80 காலகட்டங்களில் வந்த படம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாட்டு. காதலி சோகமாக இருக்கும்போது காதலன் வந்து அவனை தேத்துற மாதிரியான ஒரு அருமையான சாங்.
நிலவொன்று கண்டே என் ஜன்னலில்,
எஸ்பிபியும் ஜானகி அம்மாவும் சொல்லவா வேணும், அற்புதமான பாட்டு இந்த பாட்டு.
கரைகின்ற கண்மை அது சொல்லும் உண்மை.
இப்போ இந்த பாட்டெல்லாம் நான் வரிசையாக போட்டிருக்கேன். இந்த பாட்டெல்லாம் கேட்டால் நீங்கள் கேட்டு ரசிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பாடல்களில் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு, இந்த பாட்டெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் என்ன படம் அப்படின்றத வரிசைப்படுத்தி சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.